முக்கிய செய்தி, கூட்டணியில் ஜி கே வாசன் தொடர்கிறாரா என திமுக கூட்டணி கேள்வி எழுப்பிய நிலையில் ஒரே மேடையில் என்டிஏ தலைவர்கள் கூடியிருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். என்டிஏ கூட்டணியில் ஜி கே வாசன் தொடர்கிறாரா என திமுக கூட்டணி கேள்வி எழுப்பிய நிலையில் ஒரே மேடையில் என்டிஏ கூட்டணி கட்சி தலைவர்கள் இணைந்திருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். என்டிஏ கூட்டணியில் ஜி கே வாசன் தொடர்கிறாரா என திமுக கூட்டணி கேள்வி எழுப்பிய நிலையில் ஒரே மேடையில் என்டிஏ கூட்டணி தலைவர்கள் இணைந்திருக்கின்றனர்.
ஒரு புதிய புரட்சி வரட்டும், ஏழை மக்களுக்கெல்லாம் விடிவெள்ளியாக அரசு செயல்படட்டும். அதுதான் இன்னைக்கு ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள் எங்கிருந்தாலும் கூட மேலே இருந்து நம்மை பார்த்து கொண்டிருப்பார்கள். நிச்சயமாக அவருடைய ஆசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நமக்கு கிடைக்கும் என்கின்ற முழு நம்பிக்கையோடு மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும், வாய்ப்பளித்த அண்ணன் ஜி கே வாசன் அவர்களுக்கும், இந்த கட்சியினுடைய ஆற்றல் மிகுந்த தொண்டர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அருமையண்ணன் சட்டப்பேரவை உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசுவார்கள். அவர் பேசி முடித்த பிறகு அம்மா அவர்கள் நினைவஞ்சலி செலுத்துவார்கள்.
தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஐயா ஜி கே வாசன் அவர்களே, மறைந்த மக்கள் தலைவருக்கு புகழஞ்சலி செலுத்திவிட்டு நலத்திட்டங்கள் வழங்குவதற்காக வருகை தந்திருக்கின்ற நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களே, இந்த நிகழ்வில் எனக்கு முன்னாலே பேசிய முன்னாள் மாநில தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய திரு அண்ணாமலை அவர்களே, அண்ணன் தமிழருவி மணியன் அவர்களே, அண்ணன் ஏ சி சம்பத் அவர்களே, அண்ணன் ரவி பச்சமுத்து அவர்களே, அண்ணன் மூர்த்தி எம்எல்ஏ அவர்களே, தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நமது அன்புக்குரிய சுரேஷ் அவர்களே, அரவிந்த் மேனன் அவர்களே, சுதாகர் ரெட்டி அவர்களே, இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து தலைவர்கள், அண்ணன் ஹெச் ராஜா உட்பட்ட வருகின்றிருக்கிற அனைவருக்கும் எனது மனமார்ந்த முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த மண்ணில் தோன்றியவர்கள் எல்லோரும் வாழ்ந்து விடவில்லை. வாழ்ந்தவர்கள் மத்தியில் புகழோடு வாழ்ந்தவர் தான் வாழ்ந்ததாக கருதப்படுவார்கள். அந்த வகையில் மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்கள் வாழ்ந்து மக்களுக்காகவே வாழ்ந்த மாபெரும் தலைவர் வரிசையில் இன்றைக்கு முதன்மையான இடத்தில் இருக்கக்கூடியவர்கள். பெருந்தலைவர் காமராஜருடைய வழியில் பெருந்தலைவர் காமராஜருடைய மறு உருவமாக வாழ்ந்த மாபெரும் தலைவர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படத்தில் ஒரு பாடல் உண்டு, இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று ஒரு பாடல் வரிகள் உண்டு. அந்த பாடல் வரிகளுக்கு இலக்கணமாக தெரிந்தவர்கள். ஒரு மனிதன் எத்தனை காலம் வாழ்ந்தான் என்பது முக்கியமில்லை, எப்படி வாழ்ந்தார் என்பது முக்கியம். ஆக தனக்கென ஒரு பாணியை வளர்த்து கொண்டு மக்களுக்காக வாழ்ந்த மாபெரும் தலைவர் ஐயா மக்கள் தலைவர் அவர்கள் என்பதை நாம் அனைவரும் நேரத்தில் நிறுவுவதோடு அவர்களுடைய வழியிலே நாம் அனைவரும் வாழ வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளை வைத்து வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நாம் இந்த ஆட்சியை, திமுக ஆட்சியை வீட்டுக்கு விரட்டி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே சங்கல்பம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி ஐயா ஜி கே வாசன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான என்டிஏ கூட்டணியில் இணைந்துள்ளதை ஜி கே வாசன் உறுதிப்படுத்தியிருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் அன்பழகன் இணைப்பில் இணைக்கிறார். அன்பழகன், வணக்கம். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான என்டிஏ கூட்டணியில் இணைந்துள்ளதை ஜி கே வாசன் தற்போது இந்த நிகழ்வின் மூலமாக உறுதிப்படுத்தியிருக்கிறார். இது பற்றி சொல்லுங்க.
கண்டிப்பா அதாவது குறிப்பாக நம்ம ஏற்கனவே கூறியது போல அரசியல் களம் பரபரப்பாக உள்ளது என்று தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொருவருமே ஆளுங்கட்சி ஒருபுறம் தங்களது கூட்டத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த புதிதாக கட்சியாக இருந்த விஜய் ஒரு பக்கம் தங்களது கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். இன்று முக்கியமாக பார்க்கப்பட்டுள்ளது மூப்பனார் நினைவு நாள் மேடை பார்த்தோம்னா அந்த அந்த இன்று அந்த கூட்டணியை பொறுத்தவரை அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் என்று கூறலாம். திமுக தேமுதிகவை சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். புது மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் இருக்கக்கூடிய அந்த மேடைக்கு காட்சியிலுமே குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அண்ணாமலையும் அவர் அண்ணாமலை அவர்களும் அமைந்திருக்கக்கூடிய காட்சி ரெண்டு தொண்டர்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு நிகழ்வு ஏற்பட்டிருந்தால் ரெண்டு பேருமே மாறுபட்ட கருத்தை எடுத்திருந்த சூழல்ல இப்பொழுது இந்த மேடைக்கு அமர்ந்திருக்கக்கூடிய காட்சி கண்டிப்பாக அரசியல் அவர்கள் கூடிய ஒரு புத்துணர்வை தரும், கண்டிப்பாக தொண்டர்கள் மத்தியில் ஒரு எழுச்சியை ஏற்படுத்தும் என்று சொல்லலாம். அதுவும் அவர் குறிப்பாக ஜி கே வாசன் அவர்கள் தெரிவித்தது போல தங்களது கூட்டணி மிகவும் பலமாக உள்ளது என்பதை இது நிரூபிக்கிறது. இது ஒரு அனைவர்கள் மத்தியிலுமே தொண்டர்கள் மத்தியிலுமே இது ஒரு முக்கியமான ஒரு தருணம் என்றே சொல்லலாம். அதுவும் இன்னும் சற்று நேரத்தில் எடப்பாடி அவர்கள் மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்ட உள்ள சூழல்ல இப்போது ஒரே மேடையில் அண்ணாமலை ஆகட்டும், எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், நிர்மலா சீதாராமன், வாசன் மற்றும் தேமுதிகவை சேர்ந்த சீதாராமன் இவர்கள் முன்னால் ஒன்று சேர்ந்திருப்பது மேலும் இவர்கள் கூட்டணியை பலப்படுத்துவதாக இருக்கும். கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் வந்து பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லலாம்.
AIADMK மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்றைய தினம் நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் என்டிஏ தலைவர்களும் ஏதேனும் ஆலோசனை கூட்டம் நடத்த வாய்ப்பு இருக்கிறதா?
அதுதான் இந்த இந்த கூட்டத்தில் கண்டிப்பாக இந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்துள்ள சூழல்ல இது கண்டிப்பாக அவர்களுக்கான ஒரு கூட்டம் நடைபெற வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது என்று கூறலாம். எனவே இவர்கள் ஏற்கனவே திட்டமிட்டபடி இப்பொழுது மாவட்ட செயலாளர் கூட்டம் நடைபெற இருக்கிறதால் இன்னும் சற்று நேரத்துக்கு வந்திருந்தால் கண்டிப்பாக மாவட்ட கூட்டத்தை மாவட்ட செயலாளர் கூட்டத்தை முடித்த பிறகு அந்த சந்திப்புக்கு செல்வார் என்று எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பாக நீங்க சொன்னது போல இதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. என்னென்றால் இப்பொழுது கூட்டத்தை அதிகமாக பேச முடியாது என்றாலும் கூட இப்பொழுது நினைவிடத்தில் இந்த பஞ்ச அஞ்சலி செலுத்திய பிறகு ஒரு ஒரு சில விஷயங்கள் தான் பேச இருந்தாலும் கூட இன்னும் அழுத்தம் திருத்தமாக அதிக அளவு பேசக்கூடியது கண்டிப்பாக கூட்டம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக உள்ளது. அதுவும் அவர் மாவட்ட செயலாளர் கூட்டத்தை முடித்த பிறகு இவர்கள் மாவட்ட செயலாளர்கள் எந்தெந்த மாதிரியான கருத்துக்களை சொல்கிறார்கள் என்பது குறித்தும் அவர்கள் பேசக்கூடிய வாய்ப்பு. ஆனால் அதே போல அங்கு நடந்த மேடையில் நடந்த நிகழ்வுகளையும் அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தங்களது மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் கூறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.
சமீபத்தில் தேமுதிக கட்சியினர் எந்த ஒரு மேடையிலும் அதிமுக குறித்து எந்த ஒரு செய்தியினையும் வெளியிடாத சூழலில் தற்போது மூப்பனார் நினைவு தின நிகழ்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி மட்டும் தேமுதிகவை சேர்ந்த எல் கே சுதீஷும் அந்த மேடையில் இணைந்திருக்கிறார். இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இவர்கள் வந்து எப்ப பட்டுப்படாமல் இருந்த சூழல்ல இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொன்னேன். தேமுதிக வந்து அங்க கலந்து கொண்டது ஒரு முக்கியமான ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தும் என்றால் அவர்கள் எந்த இடத்தில் செல்வது என்று தெரியாமல் இருந்த சூழல்ல, ஆனால் இப்ப நினைவு நாளில் வந்து அனைவரும் ஒன்று சேர்ந்திருப்பது தங்கள் கட்சியை தங்கள் கூட்டணியை பலப்படுத்தும். இது வந்து அவர்கள் தேமுதிக பொறுத்தவரை அவர்கள் என்ன முடிவெடுப்பார்கள் என்று அந்த கூட்டத்தில் தெரியும்.
அன்பழகன், என்டிஏ கூட்டணி கட்சி தலைவர்களின் இந்த சந்திப்பு தமிழக அரசியலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடுமா?
கண்டிப்பா. ஏனென்றால் நிர்மலா சீதாராமன் வந்த பொழுதே பலரும் யோசித்திருப்பார்கள். இது வந்து அவர்கள் அந்த ஒரு பயணம் என்பது மிக முக்கிய பயணமாக பார்க்கப்படுகிறது. என்றால் இன்று வந்து முதல்வர் வெளிநாடு சென்ற சூழலும் சரி, இவர்கள் வேறு எந்தெந்த மாதிரியான மற்ற ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல ஒரு புறம் விஜய் அவர்களுடைய மாநாடு, மறுபுறம் சீமானுடைய முறை, பல கட்சிகள் பிரிந்திருந்தாலும் கூட இவர்கள் தங்களது கூட்டத்தை, அதாவது இவருடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சுற்றுப்பயணமாக எழுச்சி எழுச்சி ஏற்பட்டிருக்கிற சூழல்ல எந்த ஒரு கூட்டணி என்பது நாங்கள் யாரும் பிரிந்து கிடக்கவில்லை. ஏனென்றால் எப்பொழுதுமே ஒரு பிஜேபி மற்றும் அதிமுக என்றுதான் சொல்லியிருந்த சூழல்ல இந்த அனைவருமே ஒன்று சேர்ந்து மேலே இருப்பது வந்து ஆளுங்கட்சியை ஒரு கண்டிப்பாக யோசிக்க வைக்கும் என்று கூற வேண்டும். என்றால் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது சந்தேகமில்லை. என்னென்ன வரக்கூடிய இன்னும் பல கட்சிகள் வரலாம் என்றுதான் நிறைய அவர்கள் அதிமுக முக்கிய தலைவர்கள் நம்மிடம் தெரிவிக்கிறார்கள். என்று எதிர்பார்க்காத திருப்பங்கள் என்று கூறுகிறார்கள். கண்டிப்பாக அரசியல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்குவதற்கு முன்பாகவே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது என்று சொல்லலாம்.
அன்பழகன், என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் எல்லாம் இணைந்திருக்கிறார்கள். தற்போது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் இந்த என்டிஏ கூட்டணி தலைவர்களுடைய மேடையிலும் கூட்டணியிலும் இருக்கிறாரா என்பதை பற்றி சொல்லுங்க.
அவர்கள் எடுத்த முடிவு என்னன்னா நம்மளுக்கு இப்ப வந்து இவர்கள் தான் அவர்கள் தனிப்பட்ட முறையில் நாங்கள் ஏற்கனவே அவர் பதிவு நாங்களும் அந்த கூட்டணியில் இருக்கிறோம் என்று முதலில் ஆரம்பத்திலிருந்தே தெரிவித்து வருகிறார். எனவே அவர் அவரை பொறுத்தவரை அதிமுக எடுக்கக்கூடிய முடிவு வேறு புறம் இருந்தாலும் கூட அவர் எப்பொழுதுமே நாங்கள் வந்து என்டிஏ கூட்டணி இருக்கிறார்கள் என்றிடம் கூறி வருகிறார். இந்த சூழ்நிலை இதுவரை அவர் அந்த அவர்கள் இருக்கக்கூடிய இவர்கள் இந்த மற்ற தலைவர்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா அவர்களுமே ஏற்கனவே நாங்கள் அந்த கூட்டணி இருக்கிறோம் மாதிரி என்ன பேசணும் அப்படின்னா சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதால் நம்ம அவர்களை சந்தித்து அதை குறித்தும் நம்ம கேள்வி எழுப்ப போறோம்.
விவரங்களுக்கு நன்றி அன்பழகன்.